இங்கு அமர்ந்திருக்கும் அன்புள்ள நடுவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் மா ஹர்ஷிதா சாய், வயது 7. தமிழர் பண்பாட்டு நடுவம் நடத்தும் தமிழ்நாடு நாள் விழா போட்டியில் நான் இன்று திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளும் ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி மற்றும் மூதுரை பாடல்களையும் விளக்கத்தோடு சொல்லப் போகிறேன். திருக்குறள். குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம், ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம். குறள் 2. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பொருள்: பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணி. குறள் 3. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. பொருள்: எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவர். குறள் 4. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. பொருள்: நூல்களை குற்றமறக் கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். குறள் 5. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். பொருள்: வாய்மை என போற்றப்படும் பண்பு எதுவெனில் அது மற்றவர்க்கு எவ்வகையிலும் தீங்கு தராத சொற்களை பேசுதல். குறள் 6. புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். பொருள்: உடல் தூய்மை நீரால் உண்டாகும், உள்ள தூய்மை வாய்மையால் வெளிப்படும். ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. விளக்கம்: தர்மம் செய்ய ஆசைப்படு. ஆறுவது சினம். விளக்கம்: கோபம் தணிய வேண்டியதாகும். இயல்வது கரவேல். விளக்கம்: உன்னால் கொடுக்க முடிந்த பொருளை மறைத்து வைக்காமல் வறியவர்க்கு கொடு. ஈவது விலக்கேல். விளக்கம்: ஒருவர் மற்றவர்க்கு செய்யும் தர்மத்தை தடுக்காதே. உடையது விளம்பேல். விளக்கம்: உன்னுடைய பொருளையோ அல்லது ரகசியங்களையோ பிறர் அறியுமாறு சொல்லாதே. ஊக்கமது கைவிடேல். விளக்கம்: முயற்சியை எப்பொழுதும் கைவிடக்கூடாது. எண் எழுத்து இகழேல். விளக்கம்: கணித நூல்களையும் அறநூல்களையும் இலக்கண நூல்களையும் இகழ்ந்து கற்காமல் விட்டுவிடாதே. ஏற்பது இகழ்ச்சி. விளக்கம்: யாரிடமும் எதையும் யாசிக்க கூடாது, அது இகழ்ச்சியாகும்.
ஐயமிட்டு உண். விளக்கம்: யாசிப்பவர்க்கு கொடுத்த பிறகு உண்ண வேண்டும். ஒப்புரவு ஒழுகு. விளக்கம்: உலக நடைமுறையை அறிந்து கொண்டு அதனுடன் வாழ கற்றுக்கொள். ஓதுவது ஒழியேல். விளக்கம்: நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்து கொண்டிரு. ஔவியம் பேசேல். விளக்கம்: ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே. அக்கன் சுருக்கேல். விளக்கம்: அதிக லாபத்துக்காக தானியங்களை எடை குறைத்து விற்காதே. மூதுரை பாடல் 1. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினார் போலுமே கல்லாதான் கற்ற கவி. விளக்கம்: வான்கோழி தன்னை மயிலாக நினைத்து ஆடினாலும் அது மயிலாகாது. அதுபோல கல்லாதவர் கற்பவர் போல நடித்தாலும் அவன் கற்றவனாக மாட்டான். மூதுரை பாடல் 2. நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கியிருப்பதுவும் நன்று. விளக்கம்: நல்லவர்களை காண்பதுவும் நமக்கு நன்மை பயக்கும் அவர் சொல்லை கேட்பதுவும் அவர்கள் குணங்களை மற்றவரிடம் சொல்லுவதுவும் அவர்களோடு சேர்ந்து இருப்பதுவும் நல்லது. மூதுரை பாடல் 3. நெல்லுக்கு இறை தண்ணீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே புசியுமாம். தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. விளக்கம்: உழவன் நெல்லுக்கு பாய்ச்சும் நீர் அங்கிருக்கும் புல்லுக்கும் பயனை தரும். அதுபோலவே இந்த பழமையான உலகில் நல்லவர் ஒருவருக்காக பெய்யும் மழை எல்லாருக்குமே பயனை தரும். நன்றி.